மிராக்கல் astrology நேயர்களுக்கு வணக்கம். சப்ஸ்கிரைபர் கேள்விகளும் நமது ஜோதிடரின் பதில்களும் பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த வீடியோவில் நமது சேனல் சப்ஸ்கிரைபர் ஒருவர் கேட்டிருக்கிறார், புதிதாக ஒரு வீட்டிற்கு குடிபுகுந்தோம். அங்கே எனக்கு மட்டுமில்லை, குடிபெயர்ந்த முதல் நாளில் எனது குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் தூக்கம் வரவே இல்லை. இது வாஸ்து பிரச்சனையா அல்லது புது வீடு ராசி இல்லையா அல்லது எதிர்மறை சக்திகள் செய்யும் சேட்டையா என்று கேட்டிருக்கிறார். இதற்கு நமது ஜோதிடரின் பதிலை இப்பொழுது பார்க்கலாம். அந்த வீடு வாடகை வீடா அல்லது சொந்த வீடா என்பதையும், தனி வீடா அல்லது அபார்ட்மெண்ட் வீடா என்பதையும் சொல்லவில்லை. மேலும் அந்த வீடு கட்டி எத்தனை ஆண்டுகள் ஆகிறது என்கின்ற விவரமும் இல்லை. எதிர்மறை ஆற்றல் உள்ளதா என்பதை தெரிந்து கொள்ள இந்த விவரங்கள் எல்லாம் குறைந்தபட்ச தேவை. இது போன்ற விவரங்கள் எல்லாம் தெரிந்தால்தான் சரியாக சொல்ல முடியும். பொதுவாக சொல்வதானால் புதிதாக ஒரு இடத்தில் தங்க நேர்ந்தால் அங்கு தூக்கம் வராது என்பது இயல்பான விஷயம். சிலருக்கு அங்கு உள்ள நீர் ஒத்துக்கொள்ளாது. இது எல்லாமே சில நாட்களுக்குத்தான், பிறகு சரியாகிவிடும். வாஸ்து பிரச்சனை என்றால் நிச்சயம் தலைவாசல் எந்த திசையை பார்த்திருந்தாலும் பிரச்சனை இல்லை. வாஸ்து தோஷத்தை பொறுத்தவரை உத்தமம். மத்திமம் ரகத்தில் உள்ளவர்களுக்கு எந்த பிரச்சனையும் தருவது இல்லை. ஆனால் அதமம் என்கின்ற மூன்றாவது வகை உண்டு. இதில் இருந்தால் சிலருக்கு ஒற்றுக்கொள்ளாது. பஞ்சபூதங்களின் அடிப்படையில் உத்தமம், மத்திமம், அதமம் என்று மூன்றாக பிரிக்கலாம். அடுத்ததாக ஒரு சப்ஸ்கிரைபர் யாருடைய ஜாதகத்தை வைத்து புதிய வீடு பற்றிய கேள்விகளுக்கு பார்க்க வேண்டும். எங்கள் சிறிய ஊரில் உள்ள ஜோதிடரை பார்த்தால் குழந்தை ஜாதகத்தை வைத்து பார்க்க வேண்டும் என்கிறார். இது உண்மையா அல்லது குடும்ப தலைவன் அல்லது தலைவியின் ஜாதகத்தை வைத்து பார்க்க வேண்டுமா? விளக்கம் தேவை என்று கேட்டிருக்கிறார். இப்பொழுது நமது ஜோதிடரின் பதிலை பார்ப்போம். குழந்தை இஎம்ஐ கட்டப் போகிறதா அல்லது சம்பாதிக்க போகிறதா? இந்த இரண்டும் இல்லை எனும் பொழுது குழந்தை ஜாதகத்தை வைத்து பார்க்க வேண்டியது இல்லை. அடுத்ததாக குடும்ப தலைவர் என்பவர் பெரும்பாலும் வீட்டில் சாப்பிடவும் தூங்கவும் மட்டுமே செய்கிறார். அதாவது அவருக்கு வீட்டில் இருக்கும் நேரம் குறைவு. வீட்டில் அதிக நேரம் இருப்பது பெண் என்றால் இல்லத்தரசியாக இருந்தாலும் அவர் ஜாதகத்திற்கு பார்க்க வேண்டும். பெரும்பாலும் அவர் சம்மதிப்பவர் இல்லை என்பதாலும் குழந்தை ஜாதகம் வைத்து பார்க்கும் போக்கு உள்ளதாலும் வாக்கு பலிதம் இல்லாத சில போலி ஜோதிடர்கள் உள்ளதாலும் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக இன்னொரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்கிறார், வாஸ்துவில் அக்னி மூலை பற்றி சொல்லுங்கள். இது நமது ஜோதிடரின் பதிலை இப்பொழுது பார்க்கலாம். அக்னி மூலை என்று குறிப்பிடாமல் தென்கிழக்கு என்ற திசையை குறிப்பிட்டும் சொல்லலாம். கிழக்கு பகுதியும் தெற்கு பகுதியும் இணையும் இடத்தில் உள்ளதுதான் இந்த அக்னி மூலை. பஞ்சபூதங்களில் ஒன்றான அக்னியை குறிக்கின்றது. பெரும்பாலும் வீட்டின் சமையலறை இந்த பகுதியில் அமைந்திருக்கும். அப்படி இந்த பகுதியில் சமையலறை அமைந்திருப்பதால் உத்தமம் வகை என்று சொல்லலாம். சுக்கிரன் ஆட்சி செய்யும் இந்த தென்கிழக்கு பகுதி இந்த திசையில், அதாவது தெற்கு பகுதியில் தெருக்குத்து வரலாம். ஆனால் கிழக்கு பகுதியில் தெருக்குத்து வர வேண்டாம். மின்சாதன பொருட்கள் இங்கு வரலாம். சமையல் அறைக்கு தேவையான நீரை தவிர உபரி நீர் இங்கு வரக்கூடாது. வீட்டை பூட்டிவிட்டு வெளியூருக்கு சென்றால் இந்த அக்னி மூலையில் ஏதாவது ஒரு பல்பை எரிய விடுவது நல்லது. பூஜை அறை என்று தனியாக இல்லாத போது இங்கு வணங்கும் தெய்வத்தை நினைத்து விளக்கு ஏற்றலாம். செய்யத்தக்கவை தவிர்க்க வேண்டியவை என்று இரண்டும் தென்மேற்கு மூலை பற்றி பார்த்தோம். ஜோதிடம் மற்றும் வாஸ்து ஆரம்ப நிலையில் உள்ள மாணவர்களுக்கு இது பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் அடுத்த ஜோதிட வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.